அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்மளுடைய ரோஜா செடிகள் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் நிறைய மொட்டுக்களோட இருக்கும். இது வந்து நிறைய பேர் எப்படி உங்களுடைய செடியில் இவ்வளோ மொட்டுக்கள் வைக்குது, இவ்வளோ பூக்கள் பூக்குது அப்படிங்கிற மாதிரி ஆசையாக கேட்குறாங்க. நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுடைய செடிகள்லையும் நிறைய மொட்டுக்கள் வைக்கணுமா? நம்மளோட organic fertilizer rose bestie organic ஃபெர்டிலைசரை நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை கொடுங்க. இங்கே பாருங்க, ஒரு ஒரு செடியிலையுமே எத்தனை மொட்டுக்கள் விட்டுருக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. நல்லா சைஸும் பெருசு பெருசாக இருக்கும். நல்லா அந்த ஷேப்பே பார்த்தீங்கன்னா அந்த மொட்டுன்னா எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கும். நீள நீளமான காம்புகளோட அழகா குண்டு குண்டா குண்டு குண்டா சூப்பராக இருக்கும். குறைஞ்சது ஒரு செடியில 10-15 மொட்டுக்கள் தான் என்னோட செடிகள்ல எல்லாத்துலேயுமே இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக அந்த செடிகளுக்கு கொடுக்குற பராமரிப்பு, அவங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டு, அடிக்கிற மருந்து, இது எல்லாமே தான் காரணம். ஜீபூம்பா போட்ட மாதிரி டக்குன்னு உங்களுடைய செடி அப்படியே ப்ளூம் ஆகும். ஏன்னா உங்களுடைய வேர் வளர்ச்சி எப்போ வந்து நல்ல ஒரு பிக்கப் ஆகுதோ அந்த சமயம் இந்த வளர்ச்சிகள் எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு வரும். அதுக்கு என்ன நம்ம பண்ணணும்? ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க கொடுக்கணும். கொடுத்து பாருங்க, உங்களுடைய செடிகள்லையும் இதே மாதிரி மொட்டுக்கள் கண்டிப்பா நிறைய வைக்கும். நமக்கு என்னங்க ஆசை, நம்ம நர்சரியில ஏதாவது ஒரு பூச்செடி வாங்கிட்டு வரோம், அதுவும் எஸ்பெஷலி ரோஜா செடி வாங்கிட்டு வரும்போது எந்த கலர்ல நம்ம பார்த்து வாங்குறோமோ அதே கலர்ல நம்ம வீட்லயும் பூக்கள் பூக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற சந்தோஷமே ஒரு அலாதியான ஒரு சந்தோஷம். அந்த துளிர்களும் மொட்டுக்களும் பூக்களும் பார்க்கும் பொழுதே நம்மளுடைய மனசு அப்படியே எங்க என்ன சொல்றதுங்க, அப்படியே சிறகடிச்சு பறக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது வந்து நம்ம அந்த பிளான்ட் லவ்வர்ஸ்க்கு தான் அது நான் சொல்ற அந்த எக்ஸ்பிளனேஷனு, அந்த சந்தோஷமெல்லாம் அவங்களுக்கு நல்லா புரியுங்க. பாருங்க எந்த அளவுக்கு துளிர்கள் அப்படியே செவ செவ செவன்னு வந்திருக்கு பாருங்க. பூ பூக்குதோ இல்லையோ இந்த துளிர்களை பார்க்கறது தான் எனக்கு பர்சனலா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த செடிகள்ல அந்த துளிரை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். கரெக்டு தானே? ஸோ உங்களுக்கு உரம் வேணும்னா ஆர்கானிக் உரம் தான் இது. நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் வாங்கி உங்கள் செடிகளுக்கு கொடுத்து பாருங்க, நிறையவே மொட்டு வைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Jakkamma சொன்னா கரெக்டா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.